நேற்றைய தினம் திருவோணமலை மாவட்டத்தில் இருக்க முடிவு நான் ஒரு கௌரவ பாராளுமன்ற கோதா செய்யாவுக்கும் சக உறுப்பினருக்கும் வாழ்க்கிறேன் இது போன்று தமிழ் உணர்வாளர்கள் பற்றாளர்கள் அவங்களவங்களோட மாவட்டத்தில் உள்ள பிரச்சனையை நாங்கள் முக்கிய முக்கிய கடிதங்களை அனுப்பி ஒரு அனுமதியை எமது கட்சியில சில சில நபர்கள் தான் இதுக்கு பின்னணியாக இருந்தார்கள் அவர்களும் காலப்போக்கில் இந்த சங்கு சின்னத்தை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு வாக்கு அளிக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்கள் எடுத்த முடிவு பொது பொது அமைப்புகள் எடுத்த முடிவு உண்மையாக எல்லா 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 தமிழகத்தையும் உள்ள ஒரே எண்ணம் இது என்ன எங்களுக்கு ஒரு இந்த தீர்வும் கிடைக்கவில்லை நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் இதுவும் தீர்வு கிடைக்கல எங்கள அரசியல் கைதிகளின் முடிவு செய்யப்படையில ஏன் அண்மையில கூட என்னவும் கூட இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டமே தமிழ் மக்களுக்கு ஒரு சுதந்திரமான அமையல் தமிழ் மக்கள் ஓரணியாக நின்று நாங்கள் இந்த முறை பல தடவை நாங்கள் வாக்களித்திருக்கிறோம் எங்களுக்கு உரிமைகள் கிடைக்கலை சுதந்திரமா வாழ்க்கையில் நில நில அபகரிப்பு கோயில் எங்களுடைய இந்து கோயில்களாக எத்தனையோ ஆலயங்கள் இன்னுமே அவர்கள் ஒரு தொல்லியல் என்ற பேரை பயன்படுத்தி எங்களுடைய ஆலயங்களை நிலங்களை எங்களுடைய கட்சி மாவட்டங்களில எங்களுடைய கல்லூரி மாவட்டத்துல முடிவெடுக்க வேண்டும் தமிழ் மக்களும் இந்த முறை வாக்களித்து எங்களுடைய உரிமையை சர்வதேச எங்களுக்கான உரிமைகளை நாங்கள் விட வேண்டும் என்கின்ற உணர்வோடு அந்த மக்களுடைய அபிப்பிராயங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டிருந்தது அதேபோல் முன்னாள் போராளிகள் பல்வேறு வட்ட கட்டமைப்புகளைச் சேர்ந்த முன்னாள் போராளிகளெல்லாம் நிறைய அதில் பங்கேற்று அந்த தங்களுடைய உணர்வுக்கான பங்களிப்பை ஆற்றுவதற்கு கூட தயாராக இருந்தார் எனவே இந்த கிளிநொச்சி மாவட்டம் மூன்று தினங்களாக மிக காத்திரமான அலசலை பார்க்கின்ற பொழுது உண்மையாகவே கிளிநொச்சி மாவட்ட மக்கள் நான் ஏனைய வடகிழக்கு மக்கள் நான் பேச எச்சரிக்கையில் வெளிநச்சி மாவட்ட மக்களை வரைக்கும் இந்த வேட்பாளருக்கு சங்க சின்னத்துக்கு வாக்களிக்கிறது பெரும்